வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. நான் டெய்லி டெய்லி எவ்வளோ ஸ்டாக் வந்து மெயின்டைன் வருது, அதை நான் எப்படி உங்களுக்கு அனுப்புகிறேன்றதை டெய்லி வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம பணம் கட்டிட்டோம் வரலையேன்னு நினைக்கக்கூடாதுன்னு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ ரெடி ஆயிருக்குன்னா, இந்த டப் அளவுக்கு ஜவ்வரிசி ரெடி ஆயிருக்கு. இந்த டப் அளவுக்கு இலவடம் ரெடி ஆயிருக்கு. தக்காளி இலவடம். இதில் தக்காளி, நாட்டு தக்காளி நல்லா அரைச்சி, மிளகா அரைச்சி டேஸ்ட்டாக நல்லா இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இன்றைக்கி நான் ஆர்டர் அனுப்ப போகிறேன். அதுக்கு முன்னாடி இதை ஒரு வீடியோ போட்டுடலான்ட்டு. அது மாத்திரம் இல்லாமல் பூண்டு ஊறுகாயும் ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி போட்டிருக்கேன், காமிக்கிறேன். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக போட்ட பூண்டு ஊறுகாய் இது. இது வந்து மூணு கிலோ போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இம்மிடியேட்டாக ஆர்டர் கொடுக்கறதா இருந்தால் ஆர்டர் கொடுத்துக்கோங்க. மாவுடு வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். மாவுடு வாங்கி நாங்கள் ஊற போட்டு ஒரு நாலு நாளாவது ஊறின பிறகு தான் அனுப்ப முடியும். ஸோ மாவுடு ஆர்டர் வந்து இப்பயே கேட்டுன்னு இருக்கேங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நாங்கள் வாங்கின உடனே ஸ்டேட்டஸில் போட்டுறோம், ஒரு வீடியோ போட்டுடுறோம். நீங்கள் உடனே ப்ரீ ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ஊற ஊற எல்லாருக்கும் அனுப்பிச்சிடுறேன். ஸோ இன்றைக்கி இந்த ரெடி ரெடி ஆகிடுச்சு. வாங்க பேக் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் இலை வடம், அரிசி வடம், சாம்பார், க கருவடம், சாம்பாரில் போடுற வடம் எல்லாமே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பத்து நாள் ஆகும். அதனால் இப்பயே ஆர்டர் கொடுக்குறவங்க முன்னாடியே ப்ரீ ஆர்டர் கொடுத்து பேமெண்ட் பண்ணிட்டா நாங்கள் அந்த ஆர்டர் பிரகாரம் டெய்லி அனுப்பிச்சிடுங்க. கிட்டத்தட்ட சில பேருக்கெல்லாம் பதினஞ்சு நாள் ஆகிடுத்து. அவங்களது ரொம்ப பெரிய ஆர்டர்னால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இன்றைக்கி அதெல்லாம் தான் அனுப்ப போகிறோம். நன்றி, வாழ்த்துக்கள். ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.